Hi friends, welcome to my channel. இன்றைக்கி morning Saturday morning second day first show வந்து தலைவன் தலைவி மூவி போகிறோம். இந்த படம் வரத்துக்கு ரெண்டு மாதமாக எப்போ ரிலீஸ் ஆகும் எப்போ ரிலீஸ் ஆகும்னு பயங்கரமாக இருந்துச்சு. நேற்று டிக்கெட் கிடைக்கல, அதனால இன்றைக்கி மார்னிங் ஃபஸ்ட் ஷோ புக் பண்ணி போயிட்டோம். செம்மையாக இருந்துச்சு படம். நான் எப்படி சொல்கிறது, தலை தலை தான்ற மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா சூப்பராக பண்ணியிருக்காரு. கொஞ்சம் கத்துறதை மட்டும் கம்மி பண்ணியிருந்தாருன்னா படம் A one first class five rating வாங்கியிருக்கோம். ஓவரால் படம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம படத்துக்கு அப்போ எந்த படத்துக்கு போனாலும் பாப்கார்னும் ஐஸ்கிரீமும் இல்லாமல் நம்ம வெளியே வரமாட்டோம். அங்கே சாப்பிட்டது பத்தாதுன்னு வெளியே வந்தும் ஐஸ்கிரீமும் பாப்கார்னும் வாங்கினோன்னா பாருங்களேன்.
என் ஹஸ்பண்ட்.
சொன்னார், அந்த அந்த இந்த படத்தில் வர கேரக்டர் உன் கேரக்டர் தானே, அந்த மாதிரி அவ்வளோ அழகாவாக இருக்கேன் என்ன மூஞ்சி, அவங்க அழகாக இருக்கிறாங்க, நீ அதே மாதிரி தான் கோவத்துக்காரி சண்டைக்காரி, எனக்கு என்னமோ உன் கூட இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு தவிர மூவி பார்க்குற ஃபீல் இல்லை அப்படின்னுட்டாருன்னா பார்த்துக்கோங்க.